அனைவருக்கும் வணக்கம். இப்போது சிறந்த சுற்றுச்சூழல் சிறந்த எதிர்காலம் என்ற தலைப்பில் சில நிமிடங்கள் பேச வந்துள்ளேன். சூழல் ஏன் முக்கியமானது என்று கேட்டால், ஒரு போர் வீரனை அவனது கவசம் எவ்வாறு காக்கிறதோ அதுபோல நம்மையும் இவ்வுலகத்தையும் இயற்கை சூழல் பாதுகாக்கிறது. மனித வாழ்க்கை நிலைத்திருக்க வேண்டுமாயின் சூழல் மிகவும் அவசியமானதாகும். நாம் சுவாசிக்க காற்று, பருக நீர், உண்ண உணவு, உடுத்திக்கொள்ள ஆடை, வாழ்வதற்கு வீடு என்று இங்கே நாம் வாழ இயற்கை சூழலையே சார்ந்திருக்க வேண்டி இருக்கிறது. மனிதர்கள் மட்டுமின்றி பல்லாயிரக்கணக்கான உயிரினங்கள் இந்த சூழலை நம்பி வாழ்கின்றன. ஆக நாம் சூழலை பாதுகாக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாகும். சூழலை அழித்தல் என்பது நமது அழிவிற்கு நாமே வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வதாக அமைகிறது. மனிதனால் ஒரு போதும் இயற்கையை வென்றுவிட முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சூழல் மாசடைவதன் விளைவாக சூழலில் உள்ள மனிதனுக்கும் ஏனைய உயிரினங்களுக்கும் பல்வேறுபட்ட பாதிப்புகள் ஏற்படுகின்றன. சூரியனின் புற ஊதா கதிர்களின் அபாய தாக்குதலிலிருந்து நம்மை காப்பாற்றும் ஓசோன் படலத்தில் ஓட்டை ஏற்படுகிறது. இதனால் பூமியின் வெப்பநிலை கடுமையாக உயரக்கூடும். சுற்றுச்சூழல் மாசடைவதால் வன உயிரினங்களும் அழிவு பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. இதனால் இயற்கை சமநிலை பாதிக்கப்படும். மனிதனால் மாசடைந்த சூழலை மனிதனே பாதுகாக்க வேண்டிய கடமையில் உள்ளான். சுற்றுச்சூழலை பாதுகாத்துக் கொள்ள ஆளுக்கு ஒரு மரம் நட வேண்டும். மட்கும் மற்றும் மட்காத குப்பைகள் பற்றிய விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு பற்றிய கருத்தரங்குகள், பேரணிகளை நடத்தல் வேண்டும். நெகிழி பயன்பாட்டை தவிர்க்க வேண்டும். இயற்கை உரங்களை பயன்படுத்துதல் அவசியம். தொழிற்சாலை கழிவுகளை ஆறுகளில் கலக்காமல் பாதுகாக்க வேண்டும். மழைநீரும் மண்ணும் மழையும் அணி காடும் உடையது அரண் என்பதற்கிணங்க நீரும் நிலமும் மழையும் காடும் சேர்ந்ததே நம் மனித வாழ்க்கைக்கு அரண் என்பதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழியாகும். சுற்றுச்சூழல் தூய்மையாக இருந்தால்தான் வாழ்க்கை சுகமாக இருக்கும். நோய்கள் ஏற்படாமல் ஆரோக்கியமான வாழ்வு வாழ முடியும். வளமான, வலிமையான, அழகான, தூய்மையான இந்தியா உருவாக வேண்டுமானால் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மிக மிக இன்றியமையாததாகும். தூய்மை காப்போம், துயரின்றி வாழ்வோம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பே நம் உயிர் பாதுகாப்பு. பாலைவனமாக மாறிக்கொண்டிருக்கும் நம் இயற்கையை அனைவரும் ஒன்றிணைந்து சோலை வனமாக மாற்றுவோம். மரங்கள் நிறையும் போது நம் மனங்களும் நிறையும். மரம் மனிதனின் மூன்றாவது கரம். இயற்கையை நேசிப்போம், என்றதை யாசிப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், ஆரோக்கிய வாழ்வை வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.